வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அதிரடி கைதுகள் தொடரும். யோசிதவின் கைது தொடர்பில் அரசு வெளியிட்ட தகவல். கிளிநொச்சியில் புதையல் தோண்ட முயற்சித்து 10 பேர் கைது. புதிய அரசியல் அமைப்பு தொடர்பான கலந்துரையாடல். தமிழரசு கட்சிக்கு எழுத்து மூல அழைப்பு. கஜேந்திரகுமார். இளங்குமரன் எம்பி சுண்டிக்குளம் கடற்கரை பகுதிக்கு விஜயம். தாயும் தந்தையும் வேறு திருமணங்கள். நண்பியின் தந்தையால் சிறுமி வன்புணர்வு. தொடர்வது விரிவான செய்திகள். கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவரை வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அழுத்கடை எண் 5 மேலதிக நீதிபதி பவித்ரா ரஞ்சீவினி உத்தரவிட்டுள்ளார். 34 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான வீடு மற்றும் காணியொன்றை வாங்கியமை தொடர்பாக யோசித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. இன்று காலை யோசித ராஜபக்ச பெலியத்த பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இன்று கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் என்பதற்காக யோசித ராஜபக்ச கைது செய்யப்படவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமாகவோ அல்லது சந்தேகத்திற்கிடமான முறையில் காணி அல்லது சொத்து கொள்வனவு செய்யப்பட்டால் சட்டம் அதன் கடமையை செய்யும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இன்றைய கைதின் பின்னணியில் எந்தவொரு அரசியல் நோக்கமும் இல்லை என்று அவர் மேலும் கூறினார். குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் குற்றப்புலனாய்வுத்துறையும் போலீசாரும் நீதிமன்றத்தில் உண்மைகளை சமர்ப்பித்து அதற்கேற்ப கைதுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். கைது செய்யப்படும் சந்தேக நபர்களுக்கு பிணை கிடைக்கும், ஆனால் வழக்கு தொடரும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது நீதித்துறையின் கடமை, அரசாங்கம் அதை எளிதாக்குகிறது என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட யோசித ராஜபக்சவை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். ரத்மலானை செரிமல் பகுதியில் 34 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை கொள்வனவு செய்தமை தொடர்பாக யோசித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த 23ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர் இன்று காலை கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி திருநகர் பகுதியில் புதையல் தோண்ட முயற்சித்த குற்றச்சாட்டில் 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக போலீசாரின் உதவியுடன் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்ட 10 பேரும் புதையல் தோண்ட பயன்படுத்திய ஸ்கேனர் மற்றும் நீர்பம்பி உள்ளிட்ட உபகரணங்களுடன் கிளிநொச்சி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதிய அரசியலமைப்பு தொடர்பாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான கலந்துரையாடலுக்கு தமிழரசு கட்சிக்கு எழுத்து மூலம் அழைப்பு அனுப்பப்படும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam புதிய அரசியலமைப்பு தொடர்பாக கலந்துரையாடுவதற்கு தமிழரசு கட்சிக்கு உத்தியோகபூர்வமாக எழுத்து மூலமாக கடிதம் அனுப்பப்படவில்லை என கூறியதற்கு பதிலளிக்கும் வகையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில் புதிய அரசியலமைப்பு ஒன்றை ஜனாதிபதி ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவித்தார். இந்த நிலையில் புதிய அரசியலமைப்பில் தமிழ் மக்கள் சார்ந்து என்ன விடயங்கள் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும், அவ்வாறு இடம்பெறாவிட்டால் பாராளுமன்றத்தில் ஒன்றிணைந்து எவ்வாறு நடவடிக்கைகள் எடுப்பது என ஆராயுள்ளோம். இதற்காக தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கின்ற கட்சிகளின் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவ தலைவர்கள் ஒன்றிணைந்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஏற்கனவே வவுனியாவில் ஆரம்பகட்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டோம். நாங்கள் முதல் கட்டமாக பேசும்போது தமிழரசு கட்சிக்கு எவர் தலைவர் என தெரியாத நிலையில் பாராளுமன்ற குழு தலைவராக இருக்கின்ற தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதனையும் அழைத்து பேசினோம். ஆகவே தற்போது தமிழரசு கட்சிக்கு பதிலொருவர் நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற நிலையில் எமது கலந்துரையாடலுக்கான எழுத்து மூலமான அழைப்பிதழை அனுப்புவதற்கு தயாராக இருக்கின்றோம் என அவர் மேலும் தெரிவித்தார். கிளிநொச்சி அக்கரையான் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கண்ணகிபுரம் முக்கம்பன் பகுதியில் நேற்று வயலுக்கு சென்ற கணவன் மறுநாள் வரை காணவில்லை என மனைவி தேடிச் சென்ற பொழுது வயலில் இறந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இறந்தவர் 38 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான சின்னதுரை காந்தரூபன் ஆவார். இறந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை அக்கரையான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சுண்டிக்குளம் கல்லாறு பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டார். சுண்டிக்குளம் பேப்பாரப்பட்டி பகுதியில் கடற்தொழிலில் ஈடுபடுவோர் சுண்டிக்குளம் சந்திக்கும் தொடக்கம் கடற்கரை பேப்பாரப்பட்டி வரை செல்லும் பிரதான வீதி 9 கிலோமீட்டர் தூரம் அளவில் முற்றுமுழுதாக பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்படுகிறது. இதன் காரணமாக இவ்வீதியை பயன்படுத்தும் 5 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுண்டிக்குளம் கடற்கரை பகுதியில் கடற்தொழிலில் ஈடுபடும் சுமார் 1500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தமது கடற்றொழிலை இழந்த நிலையில் நமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முடியாத நிலையில் தற்போது சட்டவிரோத தொழிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக நமது கடற்தொழில் முற்றுமுழுதாக பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்றைய தினம் உளவு இயந்திரத்தில் சுண்டிக்குளம் கல்லாறு மீனவ மக்கள் கடலில் பிடிக்கின்ற மீனை ஒரே நேரத்தில் கொண்டு சென்று விற்பனை செய்ய முடியாத நிலையில் இவ்வீதி காணப்படுவதாகவும் இதன் காரணமாக தாம் கடலில் பிடிக்கின்ற மீனை பாதி விலைக்கு வியாபாரிகளுக்கு விற்பனை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். இவ்வீதி புனரமைக்கப்படுமாயின் நேரடியாகவே மக்கள் பல பகுதிகளில் உள்ள சந்தைகளுக்கு உரிய நேரத்தில் விற்பனை செய்யவும் சிறந்த வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் வீதிக்கான பணத்தை மக்களின் பணமாக மக்களிடமிருந்து வரியாக அறவிடப்பட்ட பணம் திரைசேரியில் உள்ளதாகவும் அதனை கொண்டு வீதியை புனரமைக்க முடியும் எனவும் அத்துடன் இவ்வீதி பாரிய அளவில் சேதமடைந்து காணப்படுவதன் காரணமாக பொது போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே இடம்பெறுவதாகவும் இதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் அவசர தேவை கருதி வைத்தியசாலை செல்வோர் மிக அதிகமாக பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கூறுகையில், இவ்வீதி இவ்வருட இறுதிக்குள் முழுமையாக புனரமைப்பு பணிகள் நடைபெறும் எனவும் தற்பொழுது மீனவர் பயன்பாட்டுக்காக தற்காலிகமாக வீதியின் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஓரளவு புனரமைப்பு செய்து தருவதாகவும் மீனவர்களுக்கு உறுதியளித்தார். அம்பாறை ஏறாவூரில் மகளை தேடி வீட்டுக்கு வந்த நண்பியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முற்பட்ட தந்தை போலீசாரால் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுவர் நன்னடத்தை இல்லம் ஒன்றின் பராமரிப்பில் வாழ்ந்து வரும் 10 வயது சிறுமி இந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளார். தாயும் தந்தையும் சிறுமியை விட்டுவிட்டு வெவ்வேறு திருமணங்கள் செய்து கொண்டுள்ள நிலையில் கைவிடப்பட்ட சிறுமி சிறுவர் நன்னடத்தை இல்லம் ஒன்றின் பராமரிப்பில் வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவ தினத்தன்று இந்த சிறுமி மதியம் நன்னடத்தை இல்லத்துக்கு திரும்பாததால் நன்னடத்தை இல்லத்தின் உத்தியோகத்தர்கள் சிலர் சிறுமியை தேடி பாடசாலைக்கு சென்றுள்ளனர். இதன்போது சிறுமி பாடசாலையில் இல்லை எனவும் அவர் தனது நண்பியின் வீட்டுக்கு சென்றுள்ளதாகவும் நன்னடத்தை இல்லத்தின் உத்தியோகத்தர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அவர்கள் சிறுமியின் நண்பியின் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது நண்பி தனது தாயாருடன் வெளியே சென்றுள்ளதாகவும் நண்பியின் தந்தை சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முற்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பின்னர் நன்னடத்தை இல்லத்தின் உத்தியோகத்தர்கள் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சிறுமியின் நண்பியின் 37 வயதுடைய தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சிறுமியை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீஸ் நிலைய சிறுவர் மற்றும் பெண்கள் பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுடன் அதை விட்டு வெளியேறுவேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பகிரங்கமாக அறிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பாக இடம்பெற்று வரும் விவாதம் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த நாட்டின் குடிமகனாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ இல்லங்கள் அல்லது வசதிகள் தொடர்பாக தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் எந்தவொரு முடிவையும் ஏற்றுக்கொள்வது எனது பொறுப்பு. இந்த வீட்டை காலி செய்ய நீங்கள் எனக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பை வழங்கினால் அந்த திகதியில் நான் வெளியேறுவேன். ஆனால் இது மக்களுக்கானது. நான் மக்களின் பிரதிநிதியாக இந்த நாட்டு மக்களுக்கு நேர்மையாக சேவை செய்தேன். இந்த அரசாங்கம் மக்களால் நியமிக்கப்பட்டது. எனவே அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்து என்னிடம் கூறியவுடன் நான் செல்வேன். நான் அதிகாரப்பூர்வ உத்தியோகபூர்வ இல்லத்தில் வசிக்கவில்லை. அதற்கு எந்த அவசியமும் இல்லை. அரசாங்கம் என்னை வெளியேற செல்ல சொல்லும் நாளில் நான் வெளியேறுவேன். நாட்டிற்காக பணத்தை பெற்றுக்கொள்ள இந்த வீட்டை 46 லட்சத்துக்கு வாடகைக்கு விடுவதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்னை பற்றி எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு எனக்கு தகவல் தாருங்கள். ஊடகங்களிடம் கூறிய பிறகுதான் எனக்கு தெரிய வருகிறது என கூறியுள்ளார். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.